உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
எனதருமை கடகராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இதுல ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ராசி கடகராசி. கடகராசிக்காரா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கலாம். ஏன்னா அஷ்டமத்து சனியுடைய பிடியில் இருந்த உங்களுக்கு தான் தெரியும் இந்த வேதனை எப்படிப்பட்ட வேதனை. கடுமையான பாலைவனத்துல நல்ல வெயில் அடிக்கும் போது நம்மளை நடக்க விட்டா எப்படி இருக்கும்? காலில் செருப்பு கூட இல்லை, நம்மளை நடக்க விட்டுட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய கடுமையாக இருக்குமோ அப்படித்தான் வாழ்க்கையில கடந்த இரண்டரை ஆண்டு காலத்துல கடகராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. குடும்பத்துல வயது முதிர்ந்தவர்கள் இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தவங்க இப்ப இல்லாம போயிருக்காங்க. வேலை பார்க்குற இடத்துல கடுமையான துன்பம், அவமானப்பட்டு வேலையை விட்டு வெளியே வந்தவங்க உண்டு. ஒரு கம்பெனிக்கு ப்ராஜெக்ட் வரல, அதனால உங்களுக்கு நாங்கள் வேலை கொடுக்க முடியாதுன்னு சொன்னவங்க உங்க நிர்வாகத்தை உங்களை வெளியே அனுப்பிச்சிருந்தாங்க. எதுக்குடா ஆஃபீஸுக்கு போகிறோம் அப்படின்னு தினந்தோறும் ஆஃபீஸுக்கு அழுதுகிட்டு போனவங்க பல கடகராசி அன்பர்கள். உங்களுக்கெல்லாம் மா மருந்து அற்புதமான நேரம் இப்போ ஆரம்பிக்கிறது. சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்றார். இது வரைக்கும் அஷ்டமச்சனியாக இருந்து ஆட்டி படைச்ச சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்றார். பொதுவாக மனிதர்களை பார்க்கும்போது நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறோம். அவனுக்கு என்னையா அவன் பாக்கியம் செய்தவன் அப்படின்னு சொல்றோம். அப்போ பாக்கியம் சொல்லக்கூடிய விஷயம் நம்ம நம்மளுடைய புண்ணியமும் நம்முடைய மூதாதையர்கள் புண்ணியமும் சேர்க்கிற போதுதான் இந்த பாக்கியம் வருது. நம்மளுடைய புண்ணியத்தை எல்லாம் பூர்வ புண்ணிய ஸ்தானமும் நம்முடைய மூதாதையர்கள் செய்த புண்ணியமும் நம்ம புண்ணியமும் கலக்கிறது பாருங்க. அதை தான் ஜாதகத்துல ஒன்பதாவது ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திரிகோண ஸ்தானம் நமக்கு சொல்றது. அந்த ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றாருன்னா நமக்கு என்னத்தை தருவார் இப்போ அப்படின்னா, நாம் செய்த நன்மைக்கெல்லாம் இப்ப நல்ல பலன்களை தரப்போறார். நம்ம முன்னோர்கள் செய்த நன்மைகள் இருக்கு பாருங்க, எத்தனையோ பேருக்கு நன்மைகளை செய்திருப்பாங்க. அந்த நன்மைகள் என்னென்ன நன்மைகள் உண்டோ எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒண்ணு சேர்த்து நம்முடைய புண்ணியத்தையும் முன்னோர்கள் புண்ணியத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு அற்புதமான நேரம் உருவாகுது. அப்போ யார் தருவார் இந்த அரியாசனம், புவி அரசோடு எனக்கும் ஒரு சிறியாசனம் சொன்னாங்க பாருங்க. அப்படிப்பட்ட நேரம் வாழ்க்கையில உயர்ந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு வரப்போது. நீங்க பட்ட மனசு கஷ்டம், அது எந்த வகையான மனசு கஷ்டமா இருந்தாலும் இப்ப நீங்கும். ஒரு ஃபாரின் கண்ட்ரியில போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, வேலையில பாதியில விட்டுட்டு ஊரை பார்த்து திரும்பினீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு நல்ல வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கடகராசிக்காரங்களுக்கு அமைய போகுது. ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வரார். நல்ல யோகம், வெளிநாட்டு வேலை. சார் வேலையை நான் ஏற்கனவே போனேன் சார், அந்த ஊர்ல எனக்கு சரியா வேலை பார்க்க முடியல, அந்த சீதோஷணம் எனக்கு ஒத்து வரல, அந்த கல்ச்சர் ஒத்து வரல, அந்த நாட்டுடைய வேலையை என்னை பாதியில அனுப்பிச்சிட்டாங்க, நான் எப்படி சார் போவேன்? என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இப்ப நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு ஏற்ற நாடு அமையும்.
உங்களுக்கு ஏற்ற பணிச்சூழல் அமையும். ரொம்ப நிம்மதியா நீங்க இருப்பீங்க. அவ்வளவுப்பட்ட நல்ல மாற்றங்கள் வரும். வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகம் வரும். இதுல மிக முக்கியமா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல கல்வி தகுதி இருக்கு, ஆனா எனக்கு ஹையர் எஜுகேஷன் பெர்சியூ பண்ண என்னுடைய ஃபேமிலியினால் என்னை படிக்க வைக்க முடியல. எவ்வளவு பேர் புலம்பிக்கிட்டு இருந்தீங்க, ஹையர் எஜுகேஷன் படிக்க முடியல. சரின்னு போய் ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணினா லோன் கிடைக்க மாட்டேங்குது. எஜுகேஷன் லோன் கூட எனக்கு கிடைக்கல சார். அப்ப தகுதி இருந்தும் நான் படிக்க முடியல. நான் விஷயம் சொல்வது அதுதான், தகுதி இல்லாதவர்களை பத்தி நான் பேசல. கடகராசிக்காரா நல்ல தகுதி உடையவா, அவ்வளவு தகுதிகள் இருந்தும் எனக்கு ஹையர் எஜுகேஷன் கிடைக்கல, தகுதி இருந்தும் எனக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு அந்த தகுதி இருந்தும் தடைப்பட்டவர்களுக்கு இப்போ மிகச்சிறந்த வாழ்க்கை பாக்கியம் உருவாகிறது. உங்களுக்கு வெளிநாடு சென்று படிப்பதற்குரிய யோகம் மாணவ கண்மணிகளுக்கு உருவாகுது. வெளிநாடுல சென்று நீங்க நல்லா படிக்க முடியும். அதுக்கு ஒரு மனோ தைரியம் இப்போ வரும். வெளிநாட்டு பயணங்கள் கூடும், தொலைதூரத்து பயணங்கள் கூடுங்கிறாங்க. சனி பகவான் உங்களுடைய மூணாவது ஸ்தானத்தோட தொடர்பு பெறுகிறார். கடகராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இந்த வெளிநாட்டு தொடர்பு மூன்று ஒன்பது தொடர்பு என்பது உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கிறது, நல்ல புகழை கொடுக்கிறது. நீங்க எதிர்பார்ப்பதை விட நல்ல பெயரும் புகழும் உத்தியோகத்தில் ஒரு நல்ல ரெகக்னேஷன் கிடைக்கும். அதுதான் சார் முக்கியம். பார்க்கிற வேலைக்கு எனக்கு ஒரு ரெகக்னேஷன் இல்லைன்னு தானே பலரும் புலம்புறாங்க. அந்த ரெகக்னேஷனை இப்போ ஒரு கொடுக்க போறார், அதுவே பெரிய யோகமா இருக்கும். அதே போல ஹெல்த் ரீதியா கடகராசிக்காரங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா அஷ்டமத்து சனி பீரியடு. இப்போ ஒரு பாக்கியஸ்தானத்துக்கு போன பிறகு உங்க ஹெல்த்தில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணுவார். பொதுவாகவே சனி பகவானுக்கு ஆறாம் இடத்து தொடர்பு என்பது அற்புதம். இந்த மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடத்துலலாம் சனி பகவான் தொடர்பு பெற்றால் அது வாழ்க்கையில பாக்கியம் நமக்கு. இப்ப ஆறாம் இடத்தோடு சனி பகவான் தொடர்பு பெறுகிறார். ஆறாம் இடத்துக்கு ஆள் அடிமை ஸ்தானம்னு பேரு. அப்ப நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு உதயமாயிடும். உடம்புல இருக்கக்கூடிய ஹெல்த் ப்ராப்ளம் இப்ப சால்வ் ஆகும். அந்த யோகம் உங்களுக்கு இருக்கு. அதுதான் இந்த சனி பகவான் உங்களுக்கு தரப்போற நன்மை. அதே மாதிரி பகைவர்கள் இருக்காங்க அப்படின்னா இப்பவும் பகைவர்கள் இருப்பாங்க. ஆனா அந்த பகைவர்கள் உங்களை கண்டு பயந்துகிட்டே இருப்பாங்க. ருணரோக சத்துருஸ்தானம்னு பேரு ஆறாவது ஸ்தானத்துக்கு. அப்ப உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் வெளிப்பட்டு குணமாயிடும். நல்ல மெடிக்கல் அட்வைஸ் கிடைச்சிடும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிடும், நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் அடைபடும். நிறைய பேருக்கு இப்போ இருக்கக்கூடிய கவலை கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கடன் தொல்லைகள் இருக்கு. அந்த கடனில் இருந்து நிவர்த்தி கிடைக்குமான்னு கேட்கிறவங்களுக்கு கடனுக்கு இருந்து நிவர்த்தி இப்போ கிடைக்கும். பட் நிதானமாகத்தான் சனி பகவான் அந்த வேலையை செய்வார். ஆனால் அந்த ஸ்டடி ரொம்ப ஸ்டடியா அந்த விஷயத்தை முடிக்க போறார். Slow and steady wins the race நாங்க பாருங்க. இது சனி பகவானுடைய தத்துவம் இது. அப்ப நிதானமாகவாது வேலை செய்து உங்களுடைய கடனை அடைப்பார், குடும்ப கஷ்டத்தை போக்குவார், ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உதயமாக போறது. பிசினஸ் பண்றவங்களுக்கு பிஸ்னஸை டெவலப் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்? கடன் வேணும். ஏன்னா பேங்க்ல நல்லா ஓடி கிடைச்சதுன்னா என் பிஸ்னஸை டெவலப் பண்ணுவேன் சார், பிஸ்னஸ் பண்றதுக்கு எனக்கு கடன் உதவி கிடைச்சா நான் நல்லா இருப்பேன் சார்னு சொல்றவாளுக்கெல்லாம் நல்ல கடன் உதவி இப்போ கிடைக்கும். இந்த சனி பகவான் பெயர்ச்சி அடையும் போது கடகராசிக்காரர்களுக்கு லாபத்துல குரு இந்த பெயர்ச்சி காலத்துல. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா எப்படியாவது பணம் வந்து சேரும். அதற்கு சனி பகவானுடைய உதவியும் கிடைக்கிறது. நல்ல ஒரு வாழ்க்கை அனுபவத்தை இந்த சனி பகவான் தரப்போறார். நல்ல உயர்வுகளை கொண்டு வந்து தரப்போறாருன்னு சொல்லும் போது கடகராசிக்காரர்களுக்கு மிகுந்த மேன்மைகள் இப்போ காத்துட்டு இருக்கு. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட சில நேரங்கள்ல கருத்து மாறுபாடு வரும், அதை மறுக்க முடியாது. உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் இப்ப இடிச்சுட்டு புது வீடு கட்டுற மாதிரி கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா சில இடங்கள்ல உங்களுக்கு நெருக்கமானவர்கள் இடமாறி போவார்கள். ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க சில நேரம் உங்களுக்கு தொந்தரவு தந்துகிட்டு இருந்தாங்க வச்சுக்கிடுங்க. கூட ஒர்க் பண்றவங்க ஹையர் அஃபீஷியல்கிட்ட உங்களை போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் இப்படி இருக்காங்க நாட்டுல, போட்டு கொடுத்தே பேர் வாங்குறவங்க இல்லைங்களா? அப்படி உங்களுக்கு ஆபீஸ்ல கூட ஒர்க் பண்ணிக்கிட்டு நெருங்கிய நண்பர் போல இருந்து குழி தோண்டிக்கிட்டு இருந்தவங்க இருக்காங்க பாருங்க, குழி பறித்தவர்கள். அவங்க இப்ப இடம் மாறி போவார்கள், தடம் மாறி போவார்கள், தடுமாறி போவார்கள். இதை நீங்க பார்ப்பீங்க. அப்ப கடகராசிக்காரர்களுக்கு பிடித்த எல்லா பிரச்சனையும் விலகுது. மனநோய் விலகுது. நிறைய பேருக்கு மன அழுத்தம் இருந்துகிட்டே இருந்தது, அந்த மனநோய் விலகுது. குடும்ப வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள், அஷ்டமத்து சனினா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள், பிரிந்த கணவன் மனைவி எவ்வளவு பேரு இப்ப மீண்டும் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவாங்க. அந்த யோகம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருது. தாம்பத்திய வாழ்க்கை இருக்கு பாருங்க, அந்த தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு நிறைவு இல்லாத வாழ்க்கை, அதனால குழந்தை பாக்கியம் பாதிப்பு இருந்துச்சு. இப்ப தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு நிறைவு கிடைக்கும். சனி பகவான் உங்களுடைய வீரிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் ஒரு நிறைவு இருக்கும். இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம், நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். ஆக ஒரு வெற்றிகரமான காலம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பெயரும் புகழும் தேடி வரப்போகிறது. நீங்கள் செய்த புண்ணியமும் முன்னோர் செய்த புண்ணியமும் உங்களை காப்பாற்றும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆக கடகராசிக்காரர்கள் மிக மகிழ்ச்சியா இந்த காலகட்டத்துக்கு நீங்க காத்திருக்கலாம். இப்போ நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டால் மிகுந்த வெற்றிகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா திருக்கொள்ளிக்காடு சனி பகவானை நீங்க வழிபடணும். இந்த திருக்கொள்ளிக்காடு சனி பகவான் உங்களுக்கு மிக மங்களங்களை அள்ளி தருவார். வாழ்க்கையிலே சந்தோஷங்களை பொங்கச் செய்வார். அதனால அவருடைய வழிபாடு உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.